யோ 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 சித்தப்பா, உன்னால தான் எந்த ஒரு பிரச்சனை வந்து நமக்கு காவேரியே வந்திருக்கு, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுயா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுது. Hi guys, welcome back to my channel. Guys, நம்ம சேனல் வந்து புதுசாக வரவங்க வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிட்ட வந்து ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணுறதே நம்ம சித்தப்பா தான். பசுபதி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட பிரச்சனை பண்ணுற ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம சித்தப்பா. தேவையில்லாமல் வந்துட்டு விஜயை மாட்டி விட்டு விஜயோட கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்துட்டு லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனலில் வந்து போட்டு காட்டி இதெல்லாம் வந்துட்டு அவர் இன்டிமேட் பண்ணாமல் சித்தப்பா அப்பப்போ ஆஃபீஸ் போகிறோம், அப்படி போகிறோம், இப்படி போகிறோன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு நம்மக்கிட்டே வந்துட்டு ரொம்ப வந்து இது இது பண்ணிகிட்டு இருந்தார் இல்லையா கைஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து நல்லா மாட்டி விட்டார். விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியும். பாட்டிக்கிட்ட மா பாட்டிக்கிட்டையும் தாத்தாக்கிட்டையும் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. தாத்தா எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவார். இன்றைக்கி பார்த்தா சாப்பா தாத்தா வந்து சப்போர்ட்டே பண்ணல. Because என்னென்னா தாத்தாக்கு வந்து அந்த பிஸ்னஸ் விஷயம் வந்து ரொம்பவுமே பிடிக்காது. பிஸ்னஸ் பிஸ்னஸில் மட்டும் விஜய் வந்து ரொம்ப வந்து டவுன் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து தாத்தாக்கு எப்பவுமே பிடிக்காது. அதே மாதிரி தான் இந்த தடவை நடக்குது. விஜய் வந்து ஃபேமிலியும் பிஸ்னஸையும் வந்து ஒட்டுக்கா வந்து மேனேஜ் பண்ணுவார்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்து அந்த தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்ன விஜய் இப்படி பண்ணிட்டியே, நான் இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. தாத்தா இருங்க தாத்தா, நான் சொல்கிறேன் என்ன பொறுமையாக, இதுக்கு மேலே பொறுமையாக பேசி என்னப்பா இருக்குது, நியூஸ் நேரம் வரைக்கும் வந்துடுச்சு.